வணக்கம் நண்பர்களே, சினிமா மொழியில் இப்போ நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, கமலஹாசன் நடிப்பில் இயக்குனர் சங்கர் இயக்கத்தில் உருவாகிருக்கும் திரைப்படம் இந்தியன் 2. Lyca production, Subaskaran, Red Giant Movies தயாரிப்பில் உருவாகியுள்ள இந்த படம் ஜூலை 12ஆம் தேதி வெளியாக இருக்குது. இந்த நிலையில் கமலஹாசன், இயக்குனர் சங்கர், சித்தார்த் ஆகியோர் சென்னையில் ஜூலை 6 அன்று ஊடக நண்பர்களை சந்தித்து உரையாடினாங்க. இந்த நிகழ்ச்சியில் பேசிய சித்தார்த், இது மிகப்பெரிய மேடை, கமலஹாசன் சார், சங்கர் சார் இருவரும் அவர்களின் உழைப்பால் இந்த மேடையை உருவாக்கியிருக்காங்க. இந்த மேடையில் நானும் இருப்பது பெருமை. 25 வருடம் கழித்து இரண்டாவது வாய்ப்பாக என் குருவுடன் நடிக்கும் இந்த வாய்ப்பை சங்கர் சார் தந்திருக்காரு, அவருக்கு நன்றி. கமல் சார் அவரை சின்ன வயதிலிருந்து கனவுல பார்த்திருக்கேன், இப்போது நேரில் தினமும் பார்க்குறேன், அதுவே பெரும் பாக்கியம். அவருடன் நடித்தது எனக்கு கிடைத்த மிகப்பெரிய பெருமை. சங்கர் சார் தந்த இரண்டு வாய்ப்பிற்கும் நன்றி. இந்த திரைப்படம் ஊழலின் முகத்தை உண்மையாக பேசும் ஒரு முழுமையான படமாக இருக்கும், அனைத்து தரப்பினருக்கும் பிடிக்கும் படமாக இருக்கும் அப்படின்னார் சித்தார்த். இவரை தொடர்ந்து இயக்குனர் சங்கர் பேசினார். இந்தியன் படம் உருவான போது சேனாதிபதி கதாபாத்திரத்தை உருவாக்க கமல் சாரோட போட்டோ, அவரோட அப்பா போட்டோ, அண்ணா போட்டோ என எல்லாவற்றையும் தோட்டாதரனிடம் தந்து ஒரு ஹெச் போட்டு தர சொன்னேன். அந்த ஹெச் பார்த்த போதே சிலிப்பாக இருந்தது. முதல் படத்தில் அவர் மேக்கப் போட்டு வந்து நின்ற போது கூல் பம்ப்ஸ் வந்தது. இப்போது இந்த படத்தில் மீண்டும் அவர் மேக்கப் போட்டு வந்தபோது அதே சிலிர்ப்பு வந்தது. அதை வார்த்தைகளால் சொல்ல முடியாது. அவரை ஷூட்டில் பார்க்கும்போது கமல் சார் என்றே தோன்றாது, ஏதோ இந்தியன் தாத்தா நம்முடனே இருக்கிறார் என்பது போல் தான் தோன்றும். அவர் இந்தியன் தாத்தாவாகத்தான் வாழ்ந்திருக்காரு. அதே உணர்வு படம் பார்க்கும்போது உங்களுக்கும் வரும். இந்தியன் படம் எடுக்கும்போது ரெண்டாம் பாகம் எடுப்பேன் அப்படின்னு சொல்லி நினைக்கல. அப்போது தேவைப்பட்ட போது இந்தியன் தாத்தாவிற்கு அப்போதைக்கு ஒரு பிறந்த வயது வச்சுட்டேன். ஆனால் இப்போது படம் எடுக்கும்போது அவருக்கு வயது என்ன என்கிற சர்ச்சை வந்திருக்கு. இதை நான் எப்படி பார்க்கிறேன் அப்படின்னா, சீனாவில் 118 வயது மார்ஷியல் ஆர்ட்ஸ் வீரர் இருந்தார். அந்த வயதிலும் அவர் திடகாத்திரமாக சண்டை போடுவார். ஜேம்ஸ் பாண்ட் ஒரிஜினல் வயது 100க்கு மேல். ஆனால் அதையெல்லாம் நம்ம கண்டுகொள்றது இல்லையே. அதே போல இந்தியன் தத்தா என்பது ஒரு உணர்வு, அதை ரசிகர்கள் ரசிப்பாங்க என நம்புறேன். இந்தியன் பார்ட் 1 வந்தபோது பிராஸ்தடிக் மேக்கப் அந்த அளவு வளரல, அதனால் அது ரொம்ப திக்காக இருக்கும். ஆனால் இந்த படத்தில் அந்த நிறுவனத்திடம் சொல்லி மேக்கப் தின்னாக இருக்க வேண்டும் என கேட்டு போட வச்சோம். அதனால் நீங்கள் கமல் சார் நடிப்பை இன்னும் நன்றாக பார்க்கலாம். இந்த படத்தை முதல்ல வேறொருவர் தான் எடுப்பதாக இருந்தது. ஆனால் கதையை கேட்டவுடன் நான் தான் தயாரிப்பேன் என சொன்னார் சுபாஸ்கரன். இந்தியன் மாதிரி ஒரு படத்தை லைக்கா போன்ற நிறுவனம் தான் எடுக்க முடியும். சுபாஸ்கரன் சார், ரெட் ஜெயண்ட் நிறுவனம் சார்ந்த அனைவருக்கும் இந்த நேரத்தில் நான் நன்றி சொல்லிக்கிறேன். இந்தியன் படம் தமிழ்நாட்டில் நடக்கும், ஆனால் இது இந்தியா முழுக்க நடக்கும் கதை. இந்தியா முழுக்க பல மாநிலங்களில் ஷூட் செஞ்சிருக்கோம். ரசிகர்கள் ரசிப்பார்கள் என்று நம்புறேன் அப்படின்னாரு சங்கர். இவரை தொடர்ந்து நடிகர் கமலஹாசன் பேசினாரு. என்னோட இந்த வயதில் இந்த படம் செய்யும் ஆர்வம் இவர்களிடமிருந்து தான் வந்தது. எல்லா கலைஞர்களும் தந்த ஊக்கம்தான் என்னை இயக்கியது. நேர்மறை விஷயங்கள் தாண்டி இந்த படத்தின் ஷூட்டிங்கின் போது நிறைய தடங்கல்களும் வந்தது. இவ்வளவு கஷ்டப்படுறோம், ஆனால் இந்த உழைப்பு ரசிகர்களிடம் போய் சேருமா என தயக்கம் இருந்தது. ஆனால் இப்போது அது சேரப்போகுது என்பது மகிழ்ச்சி. என்னுடன் பணிபுரிந்தவர்கள் பலர் இப்போது இல்லை. இப்படி பல நிகழ்வுகளை தாண்டி தான் இந்த படம் இங்கே வந்திருக்கு. இப்போது எல்லோரும் நன்றாக இருப்பதாக சொல்வது மகிழ்ச்சி. சென்சாரில் படம் பிடித்ததாக சொல்லியிருக்காங்க, அது இன்னும் மகிழ்ச்சி.
இந்தியன் படம் எடுக்கும்போது அதுதான் அதிக பட்ஜெட், அது ஒரு குறையாக கூட சொல்லப்பட்டது. ஆனால் இப்போது இந்த படத்துடன் ஒப்பிட்டால் அது ஒன்றுமே இல்லை. இந்த படத்தை இத்தனை பிரம்மாண்டமாக உருவாக்கியிருக்கார் சங்கர். அத்தனை கலைஞர்களும் நட்சத்திரங்களும் முழு உற்சாகத்துடனும் உண்மையாக உழைத்து உருவாக்கியிருக்காங்க. விவேக் சொன்னது இன்னும் மனசில் ஒழிச்சுக்கிட்டே இருக்கு. இந்த உழைப்பாத்தனையும் நம்புறேனா. இந்தியன் தாத்தா உபயோகிக்கும் பேனா, உடை என அனைத்தையும் இவ்வளவு நுணுக்கமாக ஆராய்ந்த பிறகு ஓகே சொல்வார் இயக்குனர். கனவுல நினைத்து கொண்டிருந்ததை எல்லாம் நிஜமாக்கி காட்டியிருக்காரு. சங்கர் படம் அப்படின்னா பிரம்மாண்டம், பாட்டு நல்லா இருக்கும் என எழுத சொல்லிடுவாங்க. ஆனால் அது அத்தனை எழுதலை. இரண்டாம் பாகம் எனும்போது நானே அதை தான் சொன்னேன். இதே கேள்வி எனக்கும் இருந்தது. ஆனால் அதை தாண்டி மிக சிறப்பாக திரைக்கதை அமைச்சிருக்கார் சங்கர். ரசிகர்களை சர்ப்ரைஸ் செய்ய நிறைய வச்சிருக்காரு. படம் உங்கள் அனைவரையும் அசத்தும் அப்படின்னு சொல்லி முடிச்சாரு கமலஹாசன். மற்றும் ஒரு நிகழ்வில் சந்திப்போம். நன்றி.